அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் ஆறு. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن لله تسعة وتسعين اسما، مئة إلا واحدا، من أحصاها دخل الجنة. رواه البخاري ومسلم. நிச்சயமாக அல்லாஹ்விற்கு நூறுக்கு ஒன்று குறைவாக தொன்னூற்றி ஒன்பது அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. எவர் அதை மரணமிடுகிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்திட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். அல்லாஹுவை அழைப்பதற்கு அழகிய திருநாமங்கள் அவனுக்கு இருக்கிறது. அந்த திருநாமங்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பொன்மொழிகளில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த திருநாமங்களில் ஏதாகிலும் ஒன்றை கொண்டு நாம் என்ன செய்யலாம்? அல்லாஹுவை அழைக்கலாம். சூரத்து இஸ்ரால நூற்றி பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிதான் சொல்லுகிறான். குலிது உல்லாஹ அவிது உர் ரஹ்மான். நபியை சொல்லுங்கள், அல்லாஹுவை அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது ரஹ்மான் என்று அழையுங்கள். அல்லாஹ்னு கூப்பிட்டாலும் சரி, யா அல்லாஹ் அப்படின்னு கூப்பிட்டாலும் சரி, அல்லது யா ரஹ்மான் என்று கூப்பிட்டாலும் சரி, ஐயமா ததுஉ, நீங்கள் எப்படி அழைத்தாலும் சரி, ஃபலஹு அஸ்மா உல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கின்றன என்று என்ன செய்கிறான் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப அல்லாஹ்வுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கிறது. அந்த திருநாமங்களை கொண்டு அழை அழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த திருநாமங்கள் எத்தனை இருக்கிறது என்று சொன்னால், குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருப்பவை தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கிறது. இது மட்டும்தான் இருக்குதானா? இது மட்டும் இல்லை, இன்னும் ஏராளமான திருநாமங்கள் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. அது அல்லாஹ் ஒருவனுக்கே வெளிச்சமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய திருநாமங்கள் தொண்ணூத்தி ஒன்பது இருக்கிறது. அதை யார் மரணமிடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை நசீபாக ஆக்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய திருநாமத்தை மரணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக.